Hi friends, good morning. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, மும்பை மின்ட்டு. இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, டயாமீட்டர் இருபத்தி எட்டு mm, weight eight gram, material copper nickel, orientation metal, thickness ரெண்டு எம்எம். இந்த coin நல்ல UNC கண்டிஷனாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வரை போகும். இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் coin பஜார் டாட் காமில் ரெஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது coin எக்ஸிபிஷன், நாணயங்கள் கண்காட்சி, அந்த மாதிரி இடத்தில் போய் இந்த நாணயத்தை விற்பனை செய்யலாம். ஒவ்வொரு மின்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். வெளிநாட்டு நா நாணயம் சேகரிப்பாளர்கள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். எங்களுடைய வீடியோவில் நிறைய old coin வீடியோலாம் போட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.